அன்பார்ந்த sri kuberun tv நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN காலை நல்வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐப்பசி மாத ராசி பலன்களை பார்க்கும்போது ஐப்பசி மாதம்ன்றது 1ஆம் தேதியில் 30 தேதி வரைக்கும் உள்ள ஐப்பசி மாதம். அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 16ஆம் தேதி உள்ள இடைப்பட்ட காலம்தான் ஐப்பசி மாதம் சொல்லக்கூடியது. இந்த சுபகிருத வருஷத்தில் தொடர்ந்து நல்லதே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு தோற்றத்தை நவகிரக நாயகர்கள் தோற்றுவித்திருக்கிறார்கள். தற்பொழுது சனீஸ்வரர் சுபமாக நன்னா அருமையாக செயல்பட ஆரம்பிச்சிட்டார். உத்வேகம் பறந்துருத்து மளமளான்னு எல்லா தொழில்களும் முடங்கி போனதெல்லாம் வழக்கம் வரும். அரசுகள் விழித்து கொள்ளும், மக்களுடைய ஒரு புத்துணர்ச்சி வரும், உடம்பில் வலு வரும், நோயற்ற வாழ்வு சொல்லக்கூடிய அமைப்பு உருவாகும். சமுதாயத்தில் எல்லா இடத்துலையும் இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி வரும், தெம்பு வரும். அதே சமயத்தில் நோய் நொடிகள்லாம் எங்கே இருக்குன்னு தெரியாமல் காணாமல் போயிடும். இப்படி ஒரு சமுதாயம் உள்ள இந்த அமைப்பை சனீஸ்வரர் துவங்கி விட்டார். குரு இந்த ஐப்பசி மாதம் 30ஆம் தேதி அந்த அளவிலே தான் குரு பங்கு சுபமாக ஆவார். மக்கரத்திலிருந்து முறிவடைந்து நல்லா பலமுள்ள ஆயிடுவார். கவலையே இல்லை நமக்கு. ஐப்பசி மாத பலன்கள் சொல்கிறதுக்குன்றது அளவில்லாத சொல்லலாம். அப்போது இதெல்லாம் நாட்டில் இதெல்லாமோ நடக்கிறதே, அது எல்லா காலத்திலும் உள்ளது. ஆனால் அது சமாளிக்கக்கூடிய ஒரு பக்குவம் நமக்கு வரணும்னா மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு எல்லாம் நல்லா நடந்தால் தானே அது சரியாக போயிடும். அது இருக்கத்தான் செய்யும். இந்த கர்ம பூமின்னா இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். பிரச்சனைகள் இல்லாத சமுதாயம் இருக்கவே இருக்க முடியாது. பிரச்சனைகள் தோற்றுவித்தாலும் கையாளக்கூடிய ஒரு தன்மை, இயல்பு, ஒரு அறிவுத்திறன் மக்களிடத்திலே நன்னா வந்துடும். அதை பற்றி பிரச்சனையே இல்லை. எடுத்ததுக்கெல்லாமே முகஞ்சுழித்துண்டு போர்த்துண்டு பார்த்துண்டு இப்படி ஒரு முடக்குத்தனமாக காரியம் செய்ய முடியாத ஒரு இடையூறுகள்லாம் நிகழ்ந்து போய் மள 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 மளவென்று சூழ்நிலை எல்லாமே அமைப்பாக வந்துடும், ஏற்றமாக வந்துடும். அப்பேற்பட்ட தன்மைகள் இருக்கும்போது இந்த ராசிநாதனுடைய கிரகனுடைய பொசிஷன் சொல்லக்கூடிய நிலைமையை பார்க்கலாம். இந்த ராகு கேது மேஷத்தில் இருப்பார், கேது துலாத்தில் இருப்பார். துலா மாதம்னாலே சூரியன் அங்கே இருப்பார். அப்போது இந்த மாதம் ஐப்பசி மாதம் 2ஆம் தேதி சுக்லாத்துக்கு சுக்கிரன் போயிடுவார். அது போய் ஒரு 4 நாள் கழித்து 6ஆம் தேதி புதன் போயிடுவார். இப்போ சுக்கிரன் புதன் இருக்கார். சுக்கிரன் புதன் சுற்றி கொண்டு இருக்கும்போது தான் வாழ்க்கையில் எல்லா வித சௌகரியங்களும் நமக்கு கிடைக்கும். எத்தனை இடையூறு இருந்தாலும் முறியடிக்கக்கூடிய சக்தி புத்தி ஒரு பொண்ணும் செயல்படும். எப்போதுமே நேரடியாக எதுவும் மோத முடியாது. நமக்குன்னு வழியெல்லாம் காட்ட மாட்டோம். நமக்கு புத்தி செயல்பட்டாலே போதும். நம் ஞானத்தில் நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம எளிமையாக சுலபமாக வலி நோவின்றி செய்து முடிச்சிடலாம். எதிர்ப்பும் தடை இருக்கிறது, காலம் வந்து உரைக்க இருந்தாலும் நமக்கு கைகூடவில்லை என்ற எல்லாம் கைகூடக்கூடிய காலம் இது. இப்பேற்பட்ட ஒரு பொன்னான காலத்தை தவற விடாதீங்க. 2ஆம் தேதி ஐப்பசி 2ஆம் தேதின்றது 19ஆம் தேதி அக்டோபர் துலாத்துக்கு சுக்கிரன் போவார். அடுத்தது ஒரு 4 நாள் கழித்து 6ஆம் தேதி ஐப்பசி 6ன்றது 23ஆம் தேதி அக்டோபர் துலாத்துக்கு புதன் போயிடுவார். புதன் சுக்கிரன் அந்த மாதம் சூரியனுக்கு இருக்கார். எதுக்கே கேது உட்கார்ந்துருக்கார். இந்த லட்சணத்தில் 8ஆம் தேதி ஐப்பசி 8ஆம் தேதி, அதாவது ஐப்பசி 8ஆம் தேதி 25ஆம் தேதி அக்டோபர் 25ஆம் தேதி சூரிய கிரகணம் வரும். ராகு சந்திரன் நிற்கிற நட்சத்திரம் சுவாதி. அப்பேற்பட்ட சுவாதி நட்சத்திரம் நிற்கும் சந்திரன் ராகு நட்சத்திரம் நிற்கிறார். கொஞ்சம் அசுரர்கள் கை தூக்குவார். உங்கள் சவாலை சமாளி அப்படின்ற அளவுக்கு நமக்கு ஒரு தைரியம் வந்துடும். ஏன்னா பகவான் கூடயே இருக்கார். அந்த சமயத்தில் இருக்கும்போது சந்திரன் கூட இருக்கார். அதே சமயத்தில் இருக்கும்போது அந்த ஒரு அமைப்பில் இருக்கும்போது ஒரு பெரிய விஷயங்கள் நடக்கும். சனீஸ்வரர் வக்கரம் இல்லை, சந்தோஷமான விஷயம். அதே மாதிரி குருவும் வக்கரம் இந்த மாதத்துலேருந்து போயிடுவார். வக்கரம் ஃபுல்லாக முடிவடைஞ்சிருது. செவ்வாய் மீனத்தில் இருக்கார். செவ்வாய் தன்னுடைய பார்வையை சனீஸ்வரன் மேலே 8ஆம் பார்வையாக சனீஸ்வரர் தொடர்ந்து பார்க்குறார். சனீஸ்வரர் குருவை தொடர்ந்து பார்க்குறார். அதே சமயத்தில் ராகு கேதுகள் எப்படி இருந்தாலும் நிற்கிற நட்சத்திரங்கள் சுபர் நட்சத்திரம் ராகு நிற்கிறார். பரணியிலையும் இவருடையும் வெறும் சுவாதியில் நின்னா கூட, அந்த சந்திரன் நின்னா கூட, இந்த கேது நிற்கிறது குருவோட நட்சத்திரம், சுபர்கள் நட்சத்திரம். அதனால் நமக்கு எல்லாம் ஏற்றமாகவே வரும். ஒரு எதிர்ப்பு இருந்தால் தான் விசைப்பு பலன் கிடைக்கும். அந்த எதிர்ப்பு இருக்க இருக்க தான் நமக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு செயல்பாடு கூடிய தன்மை வரும், ஒரு ஈர்ப்பு வரும். அதனால தான் இப்போ நல்ல விஷயமா இருக்கிறது. அட்டகாசமான ஒரு மாதம் இது, சிறப்பான மாதம் ஐப்பசி மாதம். துஷ்டத்தன்மையெல்லாம் எல்லாம் விலகி போயிடும். எத்தனை விதமான யோகங்கள் வரும் தெரியுமா உங்களுக்கு? இந்த விருச்சிகத்துக்கு மாத கடைசியில் 23ஆம் தேதி இந்த, அதாவது அந்த விருச்சிகத்துக்கு புதன் ஐப்பசி 23ஆம் தேதி மாத கடைசியில் போன பிறகு அங்கிருந்து புதனும் செவ்வாய் ராசி பரிவர்த்தனை பண்ணுவாங்க. இதெல்லாம் வருது எனக்கு. எவ்வளோ எல்லா நகரங்களும் ஒருத்தருக்குள்ளும் தொடர்பு கொள்ளக்கூடிய அமைப்பு இது எல்லா காலத்துலையும் வராது. எல்லாரும் நற்பயன் கிடைக்கிறது. இப்படி இனிமேல் பார்க்கும்போது நம்மளுடைய ராசி பலன்களை ஒன்று ஒன்றாக பார்ப்போம்.
அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, குரு குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரன் சொல்கிறாங்க. குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஏன் அது வாழ்க்கையில் குருக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கான்னு தெரியல உங்களுக்கு எல்லாரும். குரு இல்லைன்னா, குருனா வழிகாட்டின்னு அர்த்தம். இந்த பூமியில் ஒரு ஒரு ஜீவனும் பிறக்குன்னா வழிகாட்டி யார் இருக்கா? ஒருத்தரும் கிடையாது. ஒன்றை கட்டா அவன் கட்டா இவன் கட்டா இப்படி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஒன்றும் வழிகாட்ட வேண்டாம், குரு உண்டி தான் தெரியும். பகவானே பிறந்தாலும் குரு தயவு இல்லாமல் வெளியிலே போக மாட்டார். அவர்கிட்ட கேட்டுன்னு தான் எல்லாம் பண்ணுவார். அந்த குரு எல்லாருக்குமே அப்படி தான். அந்த குரு அப்பேற்பட்ட குரு பூமியில் சொந்தவர் நல்லா ஆயிட்டார். இந்த மாதம் நன்னா ஆயிட்டார். தனுசுக்கு 4ஆம் வீட்டில் குரு உட்காந்துட்டு 8ஆம் வீட்டில் கடகத்தை பார்க்குறார்.
அதே சமயத்தில் அயனசயன போகத்தை பார்க்குறார். அதே சமயத்தில் இந்த ஜீவனஸ்தானம் சொல்லக்கூடிய கன்னி ராசியை பார்க்குறார். இதெல்லாம் முக்கியம் இருக்குல்ல. குரு சனீஸ்வரர் முக்கியமாக இருக்கார். ஆக தோஷங்கள்லாம் போயிடுறது. குரு பாறை தோஷமற்றதும் ஆயிடுது. எட்டாம் வீடு தோஷம் போச்சுன்னா உங்களுக்கு என்ன அர்த்தம்? சந்திர வீடு தோஷம்னா பீஸ்ஃபுல் லைஃப், அமைதியான ஆனந்தமான சந்தோஷமான உறவுகள் மேம்படக்கூடிய வாசனை எல்லாத்துலேயுமே அருமையாக இருக்கும். ரெஸ்பெக்ட் கொடுப்போம். வாழ்க்கையில் மதிப்பு மரியாதை வரணும்னா பகை இனங்கள் கூட மதிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம நடந்து கொள்ளணும். அந்த மாதிரி அமைப்பு தான் இந்த மாதம் எல்லாமே இருக்குது. பகையே இருக்காது குருவை பொறுத்தவரைக்கும் இந்த மாதம். தனுசு பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் வில்லங்கள்லாம் இருந்ததுன்னா வில்லங்கள் தானாக சமரச பேச்சில் வந்து எல்லாம் பூர்த்தியாகி பிரச்சனையின்றி அனுகூலமாக நண்பர்களாகிடுவாங்க. பகையின் தலை தூகாது. வருமானத்தை தேங்கி இருந்து ஒன்றுமே இல்லாமல் இருந்ததெல்லாம் வருமானம் கூடி வரும், இனங்கள் பெருகும், வருமானங்கள்லாம் விருத்திக்கு வர ஆரம்பிச்சிடும், சம்பாதிக்க ஆரம்பிச்சிடும், ஜீவனத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும், லாபதாமங்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும், நஷ்டங்கள்லாம் தவிர்த்து இனிமேல் கஷ்டங்கள் மலிந்த சமுதாயத்தில் நஷ்டங்கள் தவிர்த்து கஷ்டங்கள் தீர்ந்து நோய் நொடி ஆட்டங்கள் அகர்ந்து எல்லாத்துக்கும் உயரும். குருமார்கள் மதிக்கக்கூடிய காலம் வந்துருத்து. இனிமேல் குருமார் தயவு இல்லைன்னு நடக்காது எதுவுமே. அப்படி தான். என்னதான் கணினி பயன்பாடாக இருந்தால் கூட குரு அங்கேயும் குரு தான் எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டுருக்காரு. ஸோ எல்லாத்துலேயும் நமக்கு சௌரியங்களை உண்டாக்குறார். அந்த பேர்ட்ட குருவுக்கு எப்பேற்பட்ட யோகம் கிடைக்குது பாருங்களேன், நீங்களே பாருங்கள். லாபஸ்தானத்தில் சூரியன், லாபஸ்தானத்தில் சுக்கராச்சாரியார், லாபஸ்தானத்தில் புதன். தனுசுக்கு லாபஸ்தானம் இல்லை. அந்த ஒரு கிரகணம் பீடை வந்தாலும் அது ஒரு பிரச்சனையும் இல்லை. குருக்கு தோஷம் வருது, விசாகத்தில் வரும்போது தோஷம் வருது. அதனால் நீங்கள் சர்ப்பங்களுக்கு தோஷம், அதான் வேடிக்கை. ராவுக்கு தோஷம், திருவாதிரைக்கு இது பண்ணணும், சதயத்துக்கு பண்ணணும், சுவாதி மூணுத்துக்கு தோஷம். பாருங்களேன், ராவுக்கே தோஷம்தான், தோஷம் போகிறது. ஸோ அதனால் நமக்கு பொறுத்த வரைக்கும் சித்திரைக்கு தோஷம் வரும். ஏன்னா ராகு தொடர்பு வச்சுருக்காருல. அதனால் எல்லாத்துக்கும் காரணம் குருனுடைய பூர்வ புண்ணாதிபதி தனுசுக்கு செவ்வாய் தான். செவ்வாயும் குருவும் பிரிக்கவே முடியாது என்றைக்குமே. ஆச்சரியமாக இருக்கும். அதனுடைய அமைப்பை சொல்லி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ரெண்டாம் வீடு குருனுடைய அயனசயன போகஸ்தானத்தை சொல்லிட்டு மீனத்துக்கு பாக்கியமாயிடுறது. இந்த குருக்கு பூர்வ புண்ணா சொல்ல செவ்வாய் மேஷமாயிடுறது. சப்தமத்தில் உட்காந்துருக்க செவ்வாய் குருக்கு சப்தமத்தில் உட்காந்துருக்கார் மிதுனத்தில். தனுசுக்கு சப்தமமாக செவ்வாய் உட்காந்துருக்கார். தோஷம் வரா கேட்குறார். மிதுன வீட்டில் உட்காந்து தோஷம் அப்படின்னு நியாயம்தான் ஒத்துக்கிறேன். இது உபயராசின்னு மறந்துடாதீங்க. உபயராசியை பொறுத்த வரைக்கும் குருக்கு செவ்வாய் எவ்வளோ அனுகூலமானவரோ அதே செவ்வாய் புதனுக்கு வேண்டியவர். ஆனால் நேரடியாக பண்ண மாட்டார். சுக்கராச்சாரியை வச்சு ட்ராமா ஆடி தான் பண்ணணும். செவ்வாய் தயவு இல்லாத ஒருத்தரும் முடியாது. தோஷங்கள் வந்து மிதுனத்துக்கும் கன்னிக்கும் உண்டு செவ்வாயால். அதே சமயத்தில் மற்ற கிரகங்களெல்லாம் கிடையாது. சூரிய சந்திரன் கிடையவே கிடையாது. மற்ற கிரகங்களுக்கெல்லாம் வருமானா தோஷம் வரும். ஆனால் கண்ட்ரோல் பேனல்ஸ் ஒரு அளவு சமாளிச்சிடலாம். இந்த கன்னிக்கும் அந்த மிதுனத்துக்கு தான் வந்து எக்ஸாசரேட் பண்ணிடும் செவ்வாய். ஆனால் அடக்கப்படும் பின்ன, அது ஒரு பிரச்சனையும் இல்லை. அதை தான் மறைமுகமாக பண்ணுறது, அது நிறைய பண்ணி சொல்லிட்டு அவங்களுக்கு அதெல்லாம் விஷயம் சொல்லியிருக்கேன். இந்த விஷயம் பார்க்கும்போது தனுசுக்கு பார்க்கும்போது ஸ்மூத் செயிலிங். எப்போதுமே தனுசு மீனம் ரெண்டு பேரும் ஸ்மூத் செயிலிங் தான். எந்த நிலையிலும் ஆர்ப்பாட்டம் ஆனெல்லாம் பண்ண மாட்டாங்க, ஒதுங்கிடுவாங்க. பிரச்சனைகள் இருந்தால் சைலண்டாக ஒதுங்கிடுவாங்க. அப்படி என்ன பண்ணுறது, அப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து அதை வெளிப்படத்தை எக்ஸாசரேட் பண்ணி காமிக்கவே மாட்டாங்க. புத்தி ஒர்க் பண்ணணும் எல்லாத்துக்குமே. பொதுவாகவே புத்தி சொல்லக்கூடியவர் குரு, அது தெரியும் எல்லோரும். குரு தான் எல்லாம் அந்த அறிவு கொடுக்குறாருன்னு. நுட்ப அறிவு கொடுக்குறோன்னா அந்த மாதிரி விபரீதமான நுட்ப அறிவுனா புதன் மட்டும்தான். வியாபாரிகளுக்கு அது இருக்கணும், இல்லைன்னா முடியாது. எரியற வீட்டில் நிறைய எண்ணெய் கொண்டு விற்பான் வழக்கம் அது. ஏன்னா நிறைய எரியணுமே, அதுக்காக எண்ணெய் வேணுமே, ஆயிருக்குமே, அது மாதிரி எதனா. ஸோ ஆஸ்பத்திரியில் அடிபட்டு உடனே ஆம்புலன்ஸே ஃபோன் பண்ணி கொண்டு விட்ருவோம். ஆம்புலன்ஸ் அது சர்வீஸ் பண்ணுற மாதிரி. இந்த சின்ன விஷயம் அது ஒன்றும் இல்லை, அது ஆம்புலன்ஸில் அப்படின்னா பெருசாக்கிடுவாங்க, அவனுக்கு வியாபாரம். ஸோ இந்த மாதிரி தனுசுக்கு பொறுத்த வரைக்கும் அந்த பாக்யாதிபதி அந்த பூர்வ புண்ணாய் செவ்வாய் சப்தமத்தில் உட்கார்ந்துட்டு அங்கிருந்து தன்னுடைய ராசி பருவத்தனை புதனோட ராசி பருவத்தை பண்ணிக்கிறார்ல, பயண போகத்தில் பண்ணி பிரமாதமாக பண்ணுறார். கூடிய சுக்கராச்சாரியர்னா ஆறாம் வீட்டு அதிகாரி, அது மட்டும் லாபஸ்தானாதிபதி, லாபத்திலே உட்கார்ந்து இத்தனை நடக்கிறார். சூரியன் யாருன்னா பாக்யாதிபதி. அவருக்கு ஒரு பிரச்சனை வந்தால் ஆனால் கூட அது சரி, அது பண்ணுறதுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணி தான் பண்ணிருக்காங்க. அந்த கூடயே உட்காந்துருக்காங்க பாருங்கெல்லாம். தனியாக கிரகணம் பீடை வந்ததுன்னா கஷ்டம். சூரியனோட சுக்கிரன் புதன் எல்லாம் உட்காந்துருக்கு. அதனால் இது வழி பண்ணியிருப்பார். கூடயே ராகு உட்காந்துருக்கு, கேது உட்காந்துருக்கு. குருக்கும் கேது ரொம்ப அனுகூலம். அதனால் இதெல்லாம் பார்க்கும்போது இந்த சம்மந்தப்பட்ட இந்த சாமியார்களுக்கெல்லாம் கொஞ்சம் தோஷம் வரும். இந்த கேது இருக்கார்ல, அந்த கேது உட்காந்ததுனால சாமியார்களுக்கு தோஷம் வரும். சாமியார்கள் ரெடி ஊரில் நிறைய, தம் ஊரில் சாமியார்களை பஞ்சம் நிறைய இருக்காங்க. அவங்களெல்லாம் கொஞ்சம் தோஷம். அதுக்காக குருமார்களுக்கெல்லாம் தோஷம் வரும்னு சொல்ல மாட்டேன் நான். சாமியார் நிலையிலேருந்து வாழ்க்கையில் அனுபவிக்கிறாங்க பாரு, அந்த அவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனைகள் உண்டாகும். அது அவங்க என்ன வேணால் பண்ணிக்கிட்டோம், அதை பற்றி கவலை இல்லை. சாதாரணமாக குரு சம்மந்தப்பட்டவங்க, ஒரு டீச்சர், எக்ஸ்பர்ட், ஒரு கன்சல்டன்ட் சர்வீஸ் பண்ணுறவங்க, எஜுகேஷன், அது அட்டார்னி ஜெனரல் பேங்க்கில் இருக்கக்கூடிய மேனேஜர், பெரிய லீகல் அட்வைசர், அதெல்லாம் இருக்கும்போது பேனல், கமிஷன் இதெல்லாம் இருக்கக்கூடிய அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களோ, நிர்வாகம் சம்மந்தப்பட்ட இதுலையோ, மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தையோ, எல்லாத்துலேயுமே கல்வித்துறை சம்மந்தப்பட்ட பெரிய லெவல் எல்லாமே பொறுத்த வரைக்கும் ஒரு சில பிரச்சனைகள் வந்து பிறகு எல்லாம் சரியாயிடும். கிரகணத்தால் வந்த பீடது அதில் வந்தக்கூடிய விஷயம் சரியாயிடும். ஒரு மாற்றங்கள் நிறைய வரும். ஸோ அந்த நீதித்துறையில் கூட பெரிய மாற்றங்கள்லாம் வரும், பிரச்சனைகள் வரும். லாவெல்லாம் அமெண்ட்மெண்ட் நிறைய பண்ணுவாங்க, ரிவைஸ் பண்ணுவாங்க, நிறைய விஷயங்கள்லாம் வரும், மாறுதல்லாம் வரும். அவரை ஆட்சி அமைப்பதில் கூட சில பிரச்சனைகள் தோன்றி மறைஞ்சி ஒரு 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 பெரிய ஆச்சரியமான விஷயங்கள் நடக்கும்.
அதனால் இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் தொழில் கூட வரக்கூடிய எல்லா விஷயத்தையும் ஒரு மாற்றம் ஏற்படும். ஸோ வேலை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் வெளிநாடு போகிறது தவிர்க்கிறது நல்லது. இங்கேயே அந்த அளவுக்கு உங்களோட சம்பளம் வேஜஸ் எது வேணால் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு வேண்டி பணம் தசைகள்லாம் வாய்ப்புகள் நிறைய 100% வரும். Face value of money going to 100% இப்படியா வரும் நாடு. அது நம்ம நாட்டில் வெளிநாட்டு மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. எங்கள் வீட்டு பிள்ளை மாப்பிள்ளை தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு தலைவர் தான் நம்ம நாட்டில் ரூபா வேல்யூ ஏற்றுறதுக்கு ரூபாய் ஃபேஸ் வேல்யூ ஏற்றிடுவாங்க. ரியல் வேல்யூ காட்டில் ஃபேஸ் வேல்யூ வித்தியாசம் இருக்குல்ல, அந்த லெவலே கொண்டு வந்துடுவாங்க. அப்போ தான் வெளிநாட்டு யாரும் போக மாட்டாங்களாம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க எல்லோரும். ஸோ வேல்யூ ஆஃப் மணி இங்கே வரும்போது கூடிடுது. வேல்யூ ஆஃப் மணி அதே தான் வேல்யூ, ஆனால் அது ஃபேஸ் வேல்யூ அவ்வளோ ரூபா கொண்டு போகிறாங்க. அது வந்து நம்ம நாட்டில் வந்துருத்து, அநேகமாக வந்துருத்து. அதுதான் ஃபஸ்ட்டு தப்பு காரியம் பண்ணது இந்த இதுதான், ரியல் எஸ்டேட் தான். அதை அடி வாங்கிட்டாங்க. இது ஏன் பண்ண போகிறான்னு தெரில, பார்க்கலாம். அதனால் நான் சம்பளம் இந்த மாதம் வேஜஸ் ஒரு அவரோட இன்கம் ஏர்னிங்களை தாண்டி நிறைய வரும், ஒரு பிரச்சனையும் இல்லை. நிறைய சான்சஸ் எல்லாத்துலேயும் கிடைக்கும், பிரபு பிரச்சனையும் கிடையாது. அந்த எல்லா துறையிலையும் மிக தன்னிகரற்ற நிலையை என்றைக்கும் குரு தலையை குனியவே மாட்டார் எல்லா காலத்துலையும். சாணக்கியன் குருவாகிறதுக்கு முன்னாடி தலையை குனிஞ்சு தான் போனார். அப்புறம் நிமிந்துட்டார். நிமிர வச்சு புத்தியை ஒரு பண்ணாதான் குருவே புத்தி தான். சாமர்த்தியம் கைகூடணும்னா புத்தி எங்கெங்கே எப்படி எப்படி சொல்லணுமோ அங்கே சொல்லணும், எங்கெங்கே சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது, எப்படி இருக்கணும் அந்த அறிவு கொடுக்குறாரு. அந்த அறிவு கொடுத்தது அடக்கம் அடக்கம். அதெல்லாம் சொல்கிறேன்ல, அந்த புத்தி சாமர்த்திய செயல்பாடு எல்லாமே குரு கொடுத்து அந்த வாழ்க்கையில் விருத்திக்கு வரணும்னா சமாளிக்க தெரியணும், ஹேண்டில் பண்ண தெரியணும். அந்த மாதிரி அமைப்பெல்லாம் குரு நமக்கு கற்றுக் அவர் தான் எல்லாம் சூரிய சந்திரங்கள்ட்டேருந்து அவர் தான் வாங்கி கொடுக்குறாரு. எல்லா விஷயமும் தாய் தந்தையிட்டு அடுத்தது குரு, அம்மா மாதா பிதா குரு தெய்வன்றாங்க. என்னதுக்கு சொல்கிறாங்க? சூரியன் சந்திரன்ட்டு வாங்குறது தான் நமக்கு. அவர் கொடுக்குறது குரு வழியாக தான் வரணும், வேற ஒருத்தர் வழியாக வராது. அதனால தான் அவ்வளோ குரு இம்பார்ட்டன்ஸு. இந்த அமைப்பில் இருக்கிற இந்த குரு தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன குறை? சனீஸ்வரன் ரெண்டாம் வீட்டிலே உட்காந்துருக்கான். தனாதிபதி குடும்பாதி அல்லாதிபதி, அவர் தொடர்பு இல்லாத ஒன்றுமே நடக்காது. தொடர்ந்து குருவை பார்க்குறாரு. அட்டகாசம் சுகஸ்தானாதிபதி, மாத்திருஸ்தானம் நன்னா இருக்குது, மாமமகள் நல்லா இருக்குது, மச்சாள் இருக்குது, இப்போ திருமண கல்யாணம் பாக்கியம் பொருள் எந்த உறவுகள் எல்லாம் அருமையாக இருக்குது. கல்யாணம் ஆனு சொல்கிறதே சும்மா காது குத்துறது. இவங்க தான் வேணுட்டே அவாய்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அமைப்பில் வரணுன்னா சத்தியம் எந்த காலத்தும் வரப்போகிறதில்ல. They are losing the chance. கர்மங்களுக்கு வரும்போது பாத்திரங்கள் வரும்போது அந்த மாதிரி ஒரு பொண்ணு பிள்ளை நான் வாழ்க்கையில் நன்னா இருக்கணும், மனங்கள் பொறுத்து இருக்கணும்னு சொல்லி பார்ப்பாங்க. தவிர அந்தஸ்து ஸ்டேட்டஸ் அந்தஸ்து இதெல்லாம் பார்த்து எதிர்பார்ப்புகள் பார்த்து அதெல்லாம் பார்த்தோன்னா பிஸ்னஸ் ஆகிடுது. அதெல்லாம் பகவான் கொடுக்க மாட்டான். இன்றைக்கி அப்போ வயசான காலத்து 40 வயசு அப்படி தான் இருக்கணும். புரிஞ்சுன்னு நீங்களாக செயல்படக்கூடிய அமைப்பு தான் வரணும். அந்த காலத்தில் 12 வயசு 13 வயசு 12 வயசு கல்யாணம் பண்ணாங்களே, வேலைக்கு போனால் கல்யாணம் பண்ணாங்க. ஏன் அது அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த அளவுக்கு இல்லாட்டாலும் அட்லீஸ்ட்டு ஒரு ஏர்னிங் பண்ண நாளைக்கு ஏன் பின்னாடி நான் சம்பாதிக்க முடியாது எப்படி சொல்லுவீங்க? இல்லை நல்ல வேலை இருந்தால் பிறகு ரிவர்ஸ் ஆற்று எவ்வளோ நேரம் ஆகும்?
ஆயுஷ் ஆரோக்கியம் வந்தால் இதெல்லாம் வாழ்க்கையில் கொடுக்கணுன்னா, டீம் ஒர்க்காக பண்ணணுன்னா அதுதான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறது. ஒரு பெண்ணால் பொண்ணு எதிர்பார்த்த மாதிரி கல்யாணம் பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணுறது அதுக்கு தேவையே இல்லை வாழ்க்கையில். அது டீம் ஒர்க்காக புருஷனோட உட்காந்து அந்த அளவுக்கு நிலைமை உயர்த்தத்துக்கு தான் அந்த மாதிரி அமைப்பு கொடுத்துருக்கு. அந்த அமைப்பு குடும்ப சார்ந்த அமைப்பு. அதுதான் இதெல்லாம் புரிஞ்சிக்க தெரியல, பெரியவங்க தான் கைட் பண்ணணும். அது பார்த்துக்கோங்க. நிறைய கல்யாணம் ஆகும். இந்த மாதிரி சால்ஜாப் சொல்கிறதே வேலை இல்லை, பக்காவாக இருக்குது. இந்த மாதம் இவ்வளோ அமைப்பு கொடுத்துருக்கான். அதனால் தனுசு ராசி பொறுத்தவரைக்கும் குழந்தைகள் விருத்திகள் நானாக வரும். இயற்கையை சம்மந்தப்பட்ட விஷயம் டீல் பண்ணீங்க, அதை ஃபாலோ பண்ணினீங்கன்னா காலாகாலில் கர்ப்பம் தரிக்கும். எத்தையோ பண்ணினீங்கன்னா நாசமாக தான் போகும். கொஞ்சம் வந்து சொல்லிடுறேன் வெளிப்படையாக. அதனால் நம்ம கருவுற்ற காலத்தால் எப்படி பண்ணணும், கருவுற்ற பிறகு எப்படி பண்ணணுன்றது பெரியவங்களை கேட்டுக்கோ. அந்த பெரியவங்க யாரும் இல்லை போட்டிருக்கு, எல்லாம் டாக்டர்கிட்ட போயின்னு உட்காந்துருக்கு, எல்லாம் மெடிக்கல் இங்கிலீஷ் மெடிசன்ஸ் எல்லாம் ஒத்து வராது கர்ப்பத்துக்கெல்லாம். அதனால் தயவுசெய்து நீங்கள் பார்த்து இயற்கையான முறை என்ன உண்டோ ஃபாலோ பண்ணுங்க. சொல்ல வேண்டியிருக்கு நிறைய கொடுக்குறான். மொத்தம் பார்க்கும்போது நம்ம we are following the சிஸ்டம்ன்றது புரியணும். பழைய சிஸ்டம் அது புரியாமல் நம்ம என்னத்தையோ ஃபாலோ பண்ணோன்னா we are losing the chance. So many chances நிறைய கொடுத்துருக்கோம், நிறைய கொடுக்குறோம், வாரி வழங்கியிருக்கான். இதை பயன்படுத்த தெரிலன்னா உடனடியே எல்லாம் குபேரன் ஆக முடியாது. அதுக்கு ஏற்றாமல் நம்ம போனோம். அழகான உடை ட்ரெஸ் இருக்குன்னா நம்ம போட்டுக்க முடியும். எனக்கு ஏற்ற மாதிரி நம்ம போய் தான் ட்ரெஸ்ஸை போட்டுக்க முடியும். எனக்கு ஏற்ற மாதிரி நம்ம போய் உண்டாக்கணும். நீ அந்த உண்டாக்கி இருக்கார் அவர். அப்படியே நம்ம பண்ணலைன்னா வாழ்க்கையில் நம்ம you are losing the chance. அதனால் வாழ்க்கையில் எல்லோரும் சந்தர்ப்பம் கொடுத்துருக்கான். அந்த மாதிரி பார்க்கும்போது பிரமாதமாக இருக்குது. தயவுசெய்து தெய்வ நம்பிக்கை கொள்ளுங்க, அவ சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ணுங்கள், விடாதே கர்மங்களை பண்ணுங்கள். அட்டகாசமாக இருக்குது. வாழ்க்கையில் நீங்கள் நிமிர்ந்து நிற்கக்கூடிய அமைப்பு கொடுத்து போகிறோம். நம்மளால் சோர்வு அடைகிறதுன்னு அர்த்தமே இல்லை. எல்லா விலையும் நல்லா இருக்குது. யோகங்கள் பார்த்தா பிரமாதமாக இருக்குது. வாலண்டியாக அதுகளே கிரகங்களே அமைஞ்சு உங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுக்குற அமைப்பு தான் இருக்குது. இதை விட ஏற ஒன்று குரு சூரியன் சுக்கராச்சாரியார் சம்மந்தப்பட்டது, சனீஸ்வரன் முக்கியமாக குரு சூரிய சனியனு முக்கியமாக செவ்வாய் அதுக்கேற்ற பண்ணி கொடுக்குறாரு. இவ்வளோ பண்ணி கொடுக்குறாரு. எதுவும் நவகிரகங்கள் வக்கரம் இல்லை. இவ்வளோ அமைப்பில் இருக்கிற நீங்கள் பொறுத்தவரை வாழ்க்கையில் ஏறத்துக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த மாதம் ஆகோ ஓஹோன்னு மட்டும் இல்லை, சடான்னா அப்பு, ஒரே அப்பு தான். பிரமாதமான ஒரு வாழ்க்கை சூழல், தன்னிகரற்று நிமிர்ந்து நிற்கக்கூடிய அமைப்பு தான். எப்படி அன்றைக்கி விஸ்வரூபம் எடுத்தார் பகவான் காமிச்சார்ல, அந்த மாதிரி வாழ்க்கையில் ஸ்டேட்டஸில் அந்த அளவு உயர உயர இந்த மாதம் போயிட்டு அருமையாக போகக்கூடிய காலம் இது. பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லி வாழ்த்து அமைகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.